என்ன பத்தியே சொல்றேன், நான் மதுரை கல்லூரி வாரியத்துல உறுப்பினரா இருக்கேன். இது வரைக்கும் எனக்கு கல்லூரியில வாரியத்துல உறுப்பினருக்கு ஒரு சீட்டு உண்டு. பத்து வருஷமா தத்தனேரி மயான தொழிலாளர்களுடைய பையங்களை தான் மெஜ்ரா காலேஜில் அட்மிஷன் வாங்கி கொடுத்திருக்கேன். மாபெரும் உண்ணாவிரத போராட்டத்திற்கு தலைமை வகிக்க பிராமண சமுதாயத்திற்கு காவலராகவும் இந்து மத காவலராகவும் விளங்குகின்ற இந்து மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் திரு அஞ்சு அர்ஜுன் சம்பத் அவர்களை மதுரை மாவட்டத்தினுடைய அனைத்து பிராமணர் சங்கத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். அதை போல தென்பகுதியில் பிராமண சமூகம் மட்டுமல்ல, அனைத்து சமூகத்திற்கும் பாதுகாவலராக விளங்கும் தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் நிறுவனர் திரு கே சி திருமாறன் ஜி அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். மற்றும் அனைத்து இந்து மக்கள் கட்சி நிர்வாகிகளையும் அதை போல உண்மையிலே சொல்லணும், இன்னைக்கு வந்து இந்த உண்ணாவிரதம் நடக்குதுன்னா அது நம்ம மதுரை மாவட்ட தலைவர் சோலைக்கண்ணன் அவர்களைத்தான் சாரும். அல்லும் பகலும் நேற்று கூட வழக்கறிஞர் திரு ராமகிருஷ்ணன் அவர்கள் வந்து சொன்னார், டெய்லி கோர்ட்டுக்கு வந்து சோலைக்கண்ணன் முயற்சி எடுத்து இந்த உண்ணாவிரதம் நடக்குதுன்னா திரு சோலைக்கண்ணன் அவர்களே சாரும். திரு சோலைக்கண்ணன் அவர்களையும் இந்து மக்கள் கட்சி நிர்வாகிகளையும் மற்றும் தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் அனைத்து சமுதாய நிர்வாகிகளையும் வருக வருக என வரவேற்று ஒரு நிமிஷம் உரையாற்றுறேன். அவங்க எல்லாருமே சோலைக்கண்ணன் சொன்ன மாதிரி பிராமண சமுதாயம் வந்து எல்லா சமுதாயத்திற்கும் பொதுவான ஆட்கள். அந்த காலத்துல இதே மதுரையில இருந்து பேசுறோம், தேவர் ஐயாவோட சேர்ந்து மதுரை வைத்தியநாதர் அவர்கள் தான் மீனாட்சி அம்மன் கோயில்ல ஆலய பிரவேசம் நடத்தினோர் இதே மதுரை மாவட்டம். அதே மாதிரி சேதுபதி மேல்நிலை பள்ளியில தமிழாசிரியராக பணியாற்றிய பாரதியார் அவர்கள் இந்த சமூகத்தை சேர்ந்தவர். இந்த காலத்தை எடுத்துங்க, அந்த காலத்தை கூட சொல்றாங்க, பழைய காலத்தை சொல்றாங்கன்னு சொல்லலாம். இன்னைக்கு வந்து அன்னைக்கே பாத்தீங்கன்னா டிவிஎஸ் நிறுவனத்தை சேர்ந்த திருமதி சவுந்தர ராமச்சந்திரன் அவர்கள் கிராமப்புற வாழ்க்கை மேம்படணும் சொல்லி கிராமப்புறங்களுக்கு வந்து காந்தி கிராம் யூனிவர்சிட்டியை உருவாக்கினவங்க சவுந்தர ராமச்சந்திரன் அவர்கள். அதே மாதிரி தன்னுடைய கழுத்துக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதி ஊனமானாலும் இன்னைக்கு வந்து அமர் சேவா சங்கம்னு தென்காசியில் நடத்தி பத்மஸ்ரீ விருது பெற்ற அமர் சேவா சங்கம் ஆயக்குடி ராமகிருஷ்ணன் அவர்களும் பிராமண சமூகத்தை சேர்ந்தவர். இந்த காலத்தையே நாங்க சொல்றோம், எவ்வளவு நீங்க புறக்கணிச்சாலும் இன்னும் சமுதாய பணி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி சென்னையில ஆயிரக்கணக்கான அனாதை பிணங்களை எரித்து கொண்டிருக்கக்கூடிய பாலவாக்கம் ஸ்ரீதர் அவர்களும் இந்த பிராமண சமூகத்தை சேர்ந்தவர். என்ன பத்தியே சொல்றேன், நான் மதுரை கல்லூரி வாரியத்துல உறுப்பினரா இருக்கேன். இது வரைக்கும் எனக்கு கல்லூரியில வாரியத்துல உறுப்பினருக்கு ஒரு சீட்டு உண்டு. பத்து வருஷமா தத்தனேரி மயான தொழிலாளர்களுடைய பையங்களை தான் மெஜ்ரா காலேஜில் அட்மிஷன் வாங்கி கொடுத்திருக்கேன். அதனால பிராமண சமூகம் எல்லா சமூகத்திற்கும் பொதுவானவர். நம்மளுடைய பாதுகாப்பு வேண்டி இந்த பாதுகாப்பு சட்டம் ஏற்றத்திற்காக அல்லும் பகலும் பாடுபட்டு கொண்டிருக்கிற அர்ஜுன் சம்பத் அவர்களையும் கே சி திருமாறன் அவர்களையும் அனைத்து பிராமண சமூக சார்பாக அனந்த கோடி நமஸ்காரங்களை சொல்லிக்கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.